ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome back our certified car seventy four. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டம் போற ரோட்ல இருக்கக்கூடிய Nishant cars தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா hatchback and sedan, S U V and M U V கலெக்ஷன்ஸ்ல நிறைய கார்ஸ் அவைலபிளா இருக்கு. இவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன் லைன்ல பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைனப்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலீரியோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music, alloy வீல்ஸ்லாம் வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ்எல்எக்ஸ் வேரியன்ட் வந்துடும். இது ஒரு டீசல் யூஸ்டு காரு. இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன் கிலோமீட்டர் மேலே தாராளமாக கிடைக்கும். எக்ஸ்டீரியர்ல பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட இன்டீரியர் பார்த்துருவோம். ரியர் இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு seven seater vehicle. Front interior பார்த்துருவோம். A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது. நாலு டோரும் பவர் விண்டோ வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க, அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த லைனப்ல நம்ம பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஷைலோ இ ஃபோர் வேரியன்ட். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, air பேக்லாம் வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டெண்டுமே இல்லை. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். இது ஒரு டீசல் யூஸ்டு காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன் கிலோமீட்டர்லாம் வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே ஃபார்வர்டு சீட் தான் போட்டிருக்காங்க, இன்னோவா கார்ல எல்லாம் வர்றது மாதிரி. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு இந்த காருக்கு. எல்லாமே பவர் விண்டோ வந்துடும்.
எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்ட்லேயே வந்துடும் இந்த காருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனர் ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். அலாய் வீல்ஸ் ஒர்க் பண்ணிட்டு எல்லாமே வந்துடும். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா four into four top variant. எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. இது ஒரு டீசல் யூஸ்டு காரு. எக்ஸ்டீரியரில் பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இது ஒரு எயிட் சீட்டர் காரு. இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. டூ பிளஸ் ஒன் சீட் தான் போட்டிருக்காங்க. சென்டரில் ஃபோல்டபுள் பண்ணிட்டு பின்னாடி போய்க்கலாம். இன்டீரியர்ல உட்காரவங்களுக்கு எல்லாமே இண்டிவிஜுவல் ஏசி வந்துடும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்க. A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த காருக்கு. இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரை கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் போலோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இது ஒரு டிஎன் செவன்டி ஃபைவ் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள கார் தான் இது. இதோட எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம். ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் ரெண்டுமே இல்லை. இதோட இன்டீரியர் பார்த்துருவோம். ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும். இது ஒரு டீசல் யூஸ்டு காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக தரும். எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் தான். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும் அந்த காருக்கு.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது. நாலு டோரும் பவர் விண்டோ வந்துடும். நாலு வீலும் அலாய் வீல்ஸ் வந்துடும் இந்த காருக்கு. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா வேல்ஸ்வேகன் வெண்டோ டிடிஐ இன்ஜின் வந்துடும் இந்த காருக்கு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு செடான் டைப் காரு. ரியரில் பார்த்தீங்கன்னா நிறைய லக்கேஜ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. எல்லாமே கம்பெனி லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும். இது ஒரு டீசல் யூஸ் காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம். ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க. A C, power and power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே வந்துடும் இந்த காருக்கு. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்லேயே இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டெண்டுமே இல்லை. இது ஒரு செடான் டைப்பு காரு. ரியர்ல பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய லக்கேஜ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். சென்டர்ல பார்த்தீங்கன்னா ஆம்ரஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம். A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே வந்துடும் இந்த காருக்கு. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கரண்ட்லேயே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி பலேனோ. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரை தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இது ஒரு டீசல் யூஸ் காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும்.
இதோட எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஸ்கிராச் டென்ட்டுமே இல்லை. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா வேரியன்ட் வந்துடும். ஆல்ஃபான்னா மிட் வேரியன்ட் வந்துடும். இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ப்ரௌன் கலரில் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் ஃபோல்டபுள் சீட்டு தான். பின்னாடி லக்கேஜ் எதுக்கிறதா இருந்தால் இதை ஃபோல்டபுள் பண்ணிட்டு பின்னாடி லக்கேஜ் ஏற்றிக்கலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. ஏசி, பவர் விண்டோ எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே வந்துடும் இந்த வண்டிக்கு. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கரண்ட்ல இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார் இது. இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டெண்டுமே இல்லை. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S எல்லாம் வந்துடும். எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் தான். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செடான் டைப் கார் தான். ரியரில் நிறைய லக்கேஜ்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த காரோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் ஃப்ரீயாக உட்காந்து வரலாம். சென்டரில் சென்டரில் ஆம்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஏசி, பவர் விண்டோ எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்லேயே வந்துடும். இது ஒரு பெட்ரோல் யூஸ் காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் கிலோமீட்டர் மேலே தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, rear wiper முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல வந்துடும். பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டோருக்கு தான் வரும், ரியர்ல வராது. தேவைப்பட்ட நம்ம வச்சுக்கலாம். இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ரியர்ல ஒரு மூணு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம். ஒரு five speed manual gear box அந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது.
இது ஒரு டீசல் யூஸ்டு காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் கிலோமீட்டர் மேலே தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டாப் வேரியன்ட் வந்துடும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் தான். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துரும் இந்த காருக்கு. அதுவும் ஃபோர் டபுள் சீட் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம். ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க. இதோட டீசல் யூஸ்டு காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக தரும். இந்த காருக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் போலோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா போலோ ஹைலைன் வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் ரெண்டுமே இல்லை. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels மேற்கொண்டு ரியர் வைப்பரும் வந்துடும். இதோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் சீட் தான் போட்டிருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டும் வந்துடும். இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு five speed manual gear box அந்த வண்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு டீசல் யூஸ்டு காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும். இதோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயே வந்துடும். இது ஒரு டிஎன் செவன்டி ஃபோர் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள கார் இது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்ட் வந்துடும்.
இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இது ஒரு டீசல் யூஸ்டு காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கொடுக்கும். இதுவும் செடான் டைப் தான். ரியரில் பார்த்தீங்கன்னா நிறைய லக்கேஜ்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. லாக் பண்ணிட்டாங்களே. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஆம்ரஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே வந்துடும் இந்த காருக்கு. ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த காரில். எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கரண்ட்ல வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா ரெனால்டு ட்ரைபர். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்டி வேரியன்ட் வந்துடும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இது ஒரு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய கார். இது டிஎன் செவன்டி ஃபைவ். இதோட எக்ஸ்டீரியர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இது ஒரு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள car. T N seventy five Marthandam registration தான். இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. இது ஒரு செவன் சீட்டர் காரு. ரியர்லேயும் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம், சென்டர்லேயும் உட்காந்துக்கலாம். சென்டரில் உட்காரவங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும். இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு five speed manual gear box அந்த வண்டி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் கொடுத்துருக்காங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கிலோமீட்டர் மேலே தாராளமாக கொடுக்கும். இதோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல வந்துடும் இந்த காருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம இது வரைக்கும் வீடியோவில் பார்த்த காரோட ப்ரைஸ் எதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். செகண்ட்ஸில் கார் பார்த்துட்டு வாங்க, இவங்களோட ஷாப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இவங்களோட ஷாப் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டம் போகிற மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய அழகிய மண்டபத்தில் தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. செகண்ட்ஸில் கார் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் செகண்ட்ஸில் கார் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய கார் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சாரும். Thank you.